தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 3/11/2023 வெள்ளிக்கிழமை. திருவாதிரை நட்சத்திரம் காலை 9:02 வரை, பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, மனிதன் சாதிக்காததை மாணிக்கம் சாதிக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. எந்த மாணிக்கம் அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி அடிப்படையில் ஒரு கல் அணிவது இருக்கும். கூட்டுத்தொகை அடிப்படையில் ஒரு கல் அணியலாம். உயிரின் அடிப்படையில் ஒன்று, உடலின் அடிப்படையில் ஒன்று, நட்சத்திர அடிப்படையில். இப்போ இன்றைக்கு ஒரு பிள்ளை பிறந்தால் திருவாதிரை, ராகு திசை ஆரம்பமாக இருக்கும். ராகு ஆதிக்கம்ங்கிறதுனால கோமேதகம் ராகுவுக்குரியது அணியலாம். அது மாதிரி நட்சத்திர அடிப்படையில் அணியலாம், ராசி அடிப்படையில் அணியலாம். இன்றைக்கு மிதுன ராசி அப்படின்னா ராசிக்கு பச்சைக்கல் அது வந்து போட்டுக்கலாம். இப்படி நட்சத்திர அடிப்படையில், ராசி அடிப்படையில், எண்கணித அடிப்படையில் இப்படியெல்லாம் நிறைய நம்ம வந்து தேர்ந்தெடுத்து அணிஞ்சா திடீர்னு சில ரத்தினங்கள் அணிவதனால நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. சில ரத்தினங்கள் போட்டிங்கன்னா உடனடியாக நல்ல பலனே நடக்காமல் போகும். சில ரத்தினங்கள் போட்டால் எடுத்தோன்னே நல்ல பலனாகவே நடக்கும். ஒரு சாதாரண அடிப்படை உறுப்பினராக அரசியல்வாதியாக இருந்த ஒருத்தர் ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை சந்தித்தார். நான் சொன்னேன், இந்த மோதிரம் இந்த விரலில் போடணும், இந்த வடிவத்தில் போடணும், இந்த உலோகத்தில் போடணும்னு. நீங்களே செஞ்சு தாங்கன்னாரு. செஞ்சு கொடுத்தோம், போட்டோம். போட்ட உடனேயே அவருக்கு வந்து முதல்ல மாவட்ட செயலாளர் பொறுப்பு, அப்புறம் எம்எல்ஏ பொறுப்பு, இப்படி படிப்படியாக வந்து பெரிய முன்னேற்றம் கண்டார். காரணம் என்னன்னா, மனிதன் சாதிக்காதை மாணிக்கம் சாதிக்குங்கிற அந்த வரி அவருக்கு பொருந்துனுச்சு. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் எந்த தடை இருந்தாலும் அதை நீக்குகிற ஆற்றல் இந்த மாணிக்கத்துக்கு உண்டுங்கிறதுனால தான் இந்த ரத்தின வியாபாரம்ங்கிறது இப்போ ரொம்ப பெரிய அளவில் வந்துருச்சு. பொதுவாகவே எந்த நட்சத்திரத்துக்கு எந்த ரத்தினம் போட்டுக்கிறது, எந்த கிரகத்துக்கு எந்த ரத்தினம் போட்டுக்கிறதுனெல்லாம் பல மாதிரி ஆராய்ச்சிகள் இருக்குது. எண்கணிதம்ங்கிறதே ஒரு பொன் கணிதம். அதில் மோதிரம் தேர்ந்தெடுத்து அது நமக்கு பலன் தரக்கூடிய சுய ஜாதகத்தை புரட்டி பார்த்து அதில் அனுகூலம் தரக்கூடிய நட்சத்திரம், அனுகூலமாகக்கூடிய அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்கு, யார் பாதத்தில் இருக்குன்னு சொல்லணும். வைத்தியம் கை பார்த்து சொல்வது போல ஜோதிடம் கால் பார்த்து சொல்லணுங்கிற அந்த சாரபலம் பார்த்து அதற்குரிய ரத்தினத்தை தேர்ந்தெடுக்கணும். பிறகு அது முக்கோணத்தில் வைத்து அணிகிறதா, நாற்கோணத்தில் அணிகிறதா, எண்கோணத்தில் அணிகிறதா, அறுகோணத்தில் அணிகிறதா, எந்த விரலில் அணிகிறது, மோதிர விரலில்லா, சுண்டு விரலில்லா, சுட்டு விரலில்லா, நடு விரலில்லா, எந்த விரலில் அணிகிறதுங்கிறதையும் தேர்ந்தெடுத்து நம்ம அணிஞ்சோம்னா பலன் கிடைக்கும். அதனுடைய வடிவங்கள், அது எப்படி அணிவது, என்ன கிரகத்துக்கு என்ன கல் என்பதை பற்றியெல்லாம் தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, பக்கபலமாக இருப்பவர்கள் உங்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்கின்ற நாள். இன்று பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகலும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கலாம். கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற விதத்தில் சம்பள விகிதமும் வரலாம். மேலதிகாரிகள் குணத்திலே மாற்றங்கள் ஏற்படும். கேட்ட சலுகைகளை அவர்கள் கொடுக்க முன் வருவார்கள். இன்று உங்களுடைய ராசிநாதன் குரு பார்வையில் இருப்பதால் நல்ல பலன்களே நடைபெறப் போகிறது. ரிஷபராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று கருத்து வேறுபாடுகள் அகலும் நாள். கடமையில் இருந்த தொய்வு அகலும். நேற்று பாதியில் செய்யாமல் விட்ட பணிகளை இன்று மீதியும் செய்வீர்கள். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கூடுதலாகவே கிடைக்கும். சனிபலம் நன்றாக இருப்பதால் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வில்லங்கங்கள் விலகும். சொத்துக்களாலும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. சொந்தங்களாலும் நன்மை கிடைக்கும். மிதுனராசினியர்களே, உங்களுக்கு சந்திரபலம் நன்றாக இருப்பதால் பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுத்தும். தேங்கிய காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். பாராட்டும் புகழும் கூடும். புதிய ஒரு பாதையை அமைத்துக் கொள்ள முன் வருவீர்கள். வருமானம் பெருக நண்பர்களும் வழிகாட்டுவார்கள். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் இன்றைக்கு கிடைக்கப் போகிறது. சுகஸ்தானத்திலே சுக்கிரன் இருப்பதனாலே வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். பயணங்களாலும் உங்களுக்கு பலனுண்டு. வாகன யோகம் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. கையிருப்புகள் கரையும். கட்டுப்பாடோடு நீங்கள் செயல்பட வேண்டும். கட்டிடம் கட்டும் முயற்சி பாதையிலேயே நிற்கிறது என்று கவலைப்படுவீர்கள். வீட்டிலிரு விழித்திரு விலகி இரு என்ற தத்துவத்தை கடைபிடிக்கும் விதத்தில் தனிமையில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலை இன்று உருவாகலாம். யாருடனும் பேசினாலும் சண்டைகள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இன்று எதிர்மறை சிந்தனையாகவே இருக்கும். சனியின் பார்வை இருப்பதனாலே கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள். அருகில் இருப்பவர்களை அனுசரித்து சென்றால் ஆதாயம் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் அகலும் நாள். பிரியமானவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கூடுதலாகவே கிடைக்கப் போகிறது. பிரபலஸ்தர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல காரியங்களை முடித்துக் கொடுப்பார்கள். உத்தியோகத்தில் தற்காலிக பணியில் உள்ளவர்கள் நிரந்தர பணியாக மாறக்கூடிய சூழல் உண்டு. கேட்ட சலுகைகளும் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இரண்டிலே கேது. இரண்டில் கேது இருப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர வேண்டும் என்ற எண்ணம் கைகூடும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எண்ணிய எண்ணங்கள் எளிதில் நிறைவேறுகின்ற நாள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. ஊதிய உயர்வால் உள்ளமகிழும் வாய்ப்பும் கிடைக்கும். உறவினர்களின் பாசமழையில் நனையப் போகின்றீர்கள். பெண்விலை பிரச்சனைகள் அகலும். அதே நேரத்தில் தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி என்று நல்ல சூழ்நிலைகள் இன்று உருவாகப் போகிறது. சமூகத்தில் பெரிய மனிதர்களின் சந்திப்பால் இன்று நீங்கள் நன்மைகளை வரவழைத்துக் கொள்ள இயலும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சூரிய பலம் என்று நீச்சம். உங்கள் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்று தனாதிபதி செவ்வாயோடு இருக்கிறார். ராசிக்கு 11க்கு அதிபதி சூரியன். லாபாதிபதி வலிமை இழந்து விட்டார். ஆனால் தனாதிபதி ராசியில் இருக்கின்றார். எனவே தேவைக்கேற்ப உங்களுக்கு பணம் தேடி வந்து கொண்டே இருக்கும். எந்த முயற்சி நீங்கள் செய்தாலும் அந்த தேவையை முன்னிட்டு பணம் வருமே தவிர எதிர்பாராத அளவுக்கு கூடுதலாக கிடைக்காது. எனவே எந்த காரியத்தையும் நீங்கள் திட்டமிட்டு செய்வது நல்லது. வியாபாரத்தில் கூட கணிசமான லாபம் கைகளில் புரளுமா என்றால் சந்தேகம்தான். அளவோடுதான் இன்று உங்களுக்கு வருமானம் வரலாம். இருந்தாலும் கூட மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. குரு பார்வை இருப்பதனாலே இல்லத்திலே நடைபெற வேண்டிய சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். இன்று நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். வெற்றிகள் குவிய விழிப்புணர்ச்சி உங்களுக்கு தேவைப்படும் நாள். விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். உடல் நிலையிலும் கொஞ்சம் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் உண்டு. வாங்கல் கொடுக்கிறவர்கள் சரளமாக இருந்த நிலை கொஞ்சம் மாறலாம். யாரிடமும் ஏதேனும் பொறுப்புகளை ஒப்படைத்தால் மீண்டும் அது உங்களிடமே திரும்பி வரப்போகிறது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் அனுசரிப்பு கொஞ்சம் குறையலாம். கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சச்சரவுகள் நீங்கி சமாதான குடிபறக்கும் நாள். இன்று தனவரவு திருப்திகரமாகவே இருக்கிறது. குரு பார்வை இருப்பதனாலே குழப்பங்கள் அகலும். அதே நேரத்தில் வாங்கல் கொடுக்கல்களில் நீங்கள் தாராளம் காட்டுவீர்கள். இரண்டிலே சனி இருக்கின்றார். என்றைக்கோ நீங்கள் வாங்கி போட்ட சொத்து இன்று பல மடங்கு ஆதாயத்தோடு விற்பனையாகி அதன் மூலமாக வரும் தொகையை கொண்டு தொழிலை வளப்படுத்திக் கொள்ள முன் வருவீர்கள். நான்காம் இடத்திலே ராகு இருப்பதால் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு சிறு அச்சுறுத்தல்கள் தோன்றலாம். அதிலும் குறிப்பாக தாய்வழி உறவினர்களோடு சில பிரச்சனைகள் ஏற்படும். கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தினையின் ஆதிக்கம் இருக்கிறது. எனவே உங்களுக்கு சிக்கனத்தை கடைபிடித்து சிறப்புகளை காண வேண்டிய நாள். எதையும் நீங்கள் சிந்தித்து செய்தால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ராகு. உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஒத்து வருவார்களா என்பது சந்தேகம்தான். தொழில் கூட்டிலே இருந்தால் அவர்கள் தங்கள் விலகிக் கொள்வதாக சொல்லி அச்சுறுத்துவார்கள். ஆரோக்கியத்திலும் உங்களுக்கு சில சீர்கேடுகள் வரலாம். நான்காம் இடத்திலே குரு இருக்கின்றார். அர்த்தாஷ்டம குரு இருக்கின்ற பொழுது அஷ்டமத்து குருவில் பாதி பங்கு வலிமை அவருக்கு உண்டு. எனவே திடீரென இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள், வீடு மாற்றங்கள் வரலாம். வரும் மாற்றங்கள் நன்மை தரும் விதத்திலேயே உங்களுக்கு அமையும். நம்பிக்கையோடு இருக்கலாம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று நன்மைகள் நடைபெறுகின்ற நாள். இன்றைக்கு பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கிறது. புதிய மனிதர்களின் சந்திப்பும் உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் இரண்டில் ராகு இருக்கிறார். இரண்டில் ராகு இருந்தால் திரண்ட செல்வம் வரும் என்பார்கள். எனவே வியாபார விரோதங்கள் மறையும். திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். பாதியில் நேற்று நின்ற பணி இன்று மீதியும் முடியும். அஷ்டமத்தில் கேது இருப்பதால் அலைச்சல் இருந்தாலும் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும்.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு மிகச்சிறந்த நாள். இன்று விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதிலே கவனம் செலுத்துவீர்கள். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க முக்கிய புள்ளிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் வருமானமும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அஷ்டமத்தில் சூரியன் இருக்கிறாரே என்று நினைக்க வேண்டாம். 6க்கு அதிபதி 8இல் இருப்பதால் கெட்டவன் கெட்டதில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப அரசு சம்பந்தப்பட்டவர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். அதே நேரத்தில் அரசு வேலைக்காக நீங்கள் பிள்ளைகளுக்கு முயற்சி செய்திருந்தால் அது கூட உங்களுக்கு கிடைக்கும் யோகம் உண்டு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். பொருளாதாரத்தில் வளர்ச்சி அதிகரிக்கின்ற நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.